என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ கண்ணீர் விட்டதற்கான பதிலை தரத்தான் இந்த தாயானவள் இங்கே வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய கண்ணீரானது இந்த தாயானவளுக்கு மிகவும் விலை மதிப்பில்லாதது என்பதனை நான் ஏற்கனவே உன்னிடத்தில் சொல்லியிருக்கின்றேன் அல்லவா? என் குழந்தையே, உன்னை என்ன சொன்னாலும் நீ அதற்காக உன்னுடைய கண்ணீரை மட்டும் சிந்தி விடாதே. நீ தைரியமாக எதிர்த்து பேச வேண்டும். அதனை விட்டு அங்கே நீ கண்ணீரை வடித்து கொண்டிருக்க கூடாது. உன் மனதளவில் பலவீனமாக மாறிவிடுகின்றாய் என்பதனை மட்டும் எப்பொழுதும் நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். உன்னை பலவீனமாக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் உன்னை ஒவ்வொரு செயலிலும் குற்றம் குறைகளை கண்டுபிடித்து உன்னை தேடி தேடி அங்கே கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, உன்னிடத்தில் இருக்கின்ற குறைகளை எல்லாம் இந்த தாயானவள் நிறைகளாக மாற்றுவதற்காகவே வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னிடத்தில் நீ எதை குறையாக எண்ணுகின்றாயோ அதுவெல்லாம் உண்மையில் குறையல்ல என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, காலத்தின் கட்டாயம் இயற்கை சென்கின்ற வேலையினால் மட்டுமே உனக்கு இத்தகைய நிலை ஏற்பட்டிருக்கின்றதே தவிர அதில் உன்னுடைய தவறு எதுவுமே கிடையாது. என் குழந்தையே, அதனால் நீ மற்றவர்களுக்காக பேசுவதையெல்லாம் காதில் போட்டுக்கொண்டு உன்னை நிச்சயமாக நீயாகவே குழப்பிக்கொள்ளக்கூடாது. நீ மட்டுமல்லாமல் உன்னோடு இருப்பவர்களையும் உனக்கு துணையாக இருப்பவர்களையும் சேர்த்து நீ கஷ்டப்படுத்தி விடுகின்றாய் என்பதனையும் மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த தாயானவள் உனக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றுதான் எப்பொழுதும் விரும்புகின்றேன். உன்னுடைய விருப்பத்தையும் எல்லாம் நிறைவேற்றி தர வேண்டும் என்றுதான் நான் இங்கே காத்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, ஆனால் இந்த குழந்தை என்னிடத்தில் வந்து முறையிடும் பொழுது அவர்கள் என்னை இப்படி செய்து விட்டார்கள், இவர்கள் என்னை அப்படி சொல்லி திட்டிவிட்டுவார்கள், அம்மா எனக்கு ஏன் இப்படி ஒரு குறையை வைத்தீர்கள், எனக்கு எதனால் இதையெல்லாம் சமாளிக்கும் அளவிற்கு தைரியம் வரவில்லை, நீங்கள் தான் இதனை எல்லாம் சரி செய்து தர வேண்டும் என்று என் குழந்தை நீ கேட்கின்றாயே தவிர உனக்காக நீ எப்பொழுதுமே உன்னிடத்தில் வந்து எதையும் கேட்பதாக எனக்கு தெரியவில்லை என் குழந்தையே. அதனால்தான் எப்பொழுதும் உன்னிடத்தில் உன்னை நீ உணர வேண்டும் என்று தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, எப்பொழுதும் உன்னை முழுமையாக நீ உணர்கின்றாயோ அப்பொழுதுதான் உனக்கான மாற்றம் அங்கே வரும். அந்த சூழ்நிலைக்காகத்தான் இந்த தாயானவள் இத்தனை நாளும் காத்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்துவிடாதே என் குழந்தையே. இப்பொழுது உன்னை பற்றி நீயாகவே உணர்ந்து விட்டாய் அல்லவா? இனி எல்லாமும் உன் வாழ்க்கையில் மாறத்தான் போகின்றது என் பிள்ளையே. என்னுடைய குழந்தை உனக்காக எல்லாமே யாருமே இல்லை என்று எல்லோரும் என்னை ஏதேதோ சொல்லி கொண்டிருக்கின்றார்கள் என்று எனக்கு ஒரு குழந்தை வரம் தாருங்கள் அம்மா என்று நீ என்னிடத்தில் வந்து முறையிட்டாய். என் பிள்ளையே, உனக்கு பிள்ளை செல்வம் என்பது வாழ்க்கையில் மிக முக்கியமான செல்வம். அதை நீ மற்றவர்கள் சொல்வதற்காக வேண்டும் என்று நினைத்து உனக்கே அந்த செல்வம் வாழ்க்கையில் மிகவும் அவசியமான ஒன்று என்பதனை இப்பொழுது நீ உணர்ந்து விட்டாய் அல்லவா என் குழந்தையே. இப்பொழுது தாயானவள் எனக்கு ஒரு வாரிசு கொடுங்கள் என்று என்னிடத்தில் கேட்கின்றாய் அல்லவா? இப்பொழுதுதான் நீ அதற்கு தகுதியாக இருக்கின்றாய் என்பதனை நானே உணர்ந்து கொண்டேன். என் பிள்ளையே, உனக்கு நிச்சயமாக ஒரு குழந்தை வரத்தை நான் கொடுக்கத்தான் போகின்றேன். என் பிள்ளையே, அதற்கெல்லாம் நீ கலங்கி நிற்க வேண்டாம். உனக்கு முருகப்பெருமானைப் போல அழகான ஒரு குழந்தையை நிச்சயமாக பிறக்கத்தான் போகின்றது. அதனால் நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். இனி ஒரு பொழுதும் யார் பேச்சுக்கும் அங்கே நீ மனம் வருத்தம் அடைய வேண்டாம். உன்னை பேசுபவர்கள் எப்பொழுதும் எதையாவது பேசிக்கொண்டுதான் இருப்பார்கள். இப்பொழுது உன்னை பற்றி பேசுபவர்கள் என்றால் நாளை இன்னொருவரை பற்றி அவர்கள் பேசிக்கொண்டுதான் இருப்பார்கள். என் குழந்தையே, உனக்கான காரியங்கள் எல்லாம் அங்கே நடந்துவிட்டால் உன்னை பற்றி பெருமையாக உன்னிடத்திலேயே வந்து பேசுவார்கள். அதனால் இன்று இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளுக்கெல்லாம் நீ ஒரு பொழுதும் இடம் கொடுக்காதே. அவர்களுக்கு இதுதான் முதன்மையான வேலையாக இருக்கின்றது. யாரை பற்றி பேசலாம், என்ன பேசலாம், பேசுவதற்கு யாராவது கிடைக்க மாட்டார்களா என்று எப்பொழுதுமே யாரையாவது புறம் பேசிக்கொண்டே இருப்பார்கள். என் குழந்தையே, அப்படிப்பட்டவர்களை எல்லாம் நீ வாழ்க்கையில் முக்கியத்துவம் கொடுக்க உன்னுடைய மனதினை நீ தளர வைத்து கொள்ளாதே. என் குழந்தையே, எப்பொழுதெல்லாம் நீ இவர்களுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் முக்கியத்துவத்தை கொடுக்கின்றாயோ அப்பொழுதே உன் வாழ்க்கையில் அவர்கள் எல்லாம் பெரிய மனிதர்கள் போல தீர்ப்புகளை சொல்லிக் கொண்டு இருப்பார்கள். என் பிள்ளையே, தானாகவே ஓடி வந்து விடுவார்கள். உன்னை பற்றி பேசுவதற்கெல்லாம் அங்கு அவர்களுக்கு தகுதியே இல்லை என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, குழந்தை செல்வம் என்பது ஒரு குறையல்ல. ஆனால் அதனை அவர்கள் ஒரு குறையாக அங்கே உன்னிடத்தில் பேசி உனக்கு பல பெயர்களை அல்லவா சூட்டி வைத்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையின் மனம் படும் பாடு ஒரு தாயான நான் அறியாமல் இல்லை. உன்னுடைய அந்த கஷ்டம் என் மனதையும் சேர்த்து அல்லவா பதைபதைக்க வைக்கின்றது. என் குழந்தையே, உன்னை துன்புறுத்தியவர்களுக்கு நிச்சயமாக நான் தண்டனை கொடுக்கத்தான் போகின்றேன். அது எப்பேற்பட்ட தண்டனை தெரியுமா? உன்னை எப்படி அவர்கள் பட்ட பெயர்கள் வைத்து பேசினார்களோ, உன்னை காயப்படுத்தினார்களோ, அதுபோன்று ஒரு சூழ்நிலை நிச்சயமாக அவர்கள் இல்லத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு நடக்கத்தான் போகின்றது. நீண்ட காலத்திற்கு பிறகு அவர்களுக்கு இவர்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும். அப்பொழுதுதான் நம் மற்றவர்களை பார்த்து குறை சொல்லக்கூடாது. அதனால் எத்தனை வலிகளும் எத்தனை வேதனைகளும் இருக்கின்றது என்பதனை எல்லாம் அவர்கள் புரிந்து கொள்வார்கள். என் குழந்தையே, பச்சோந்திகள் போல மாறக்கூடிய இந்த மனிதர்கள் இவர்கள் பேசும் வார்த்தைகளுக்கெல்லாம் ஒரு பொழுதும் உன்னுடைய மனதினை நீ காயப்படுத்தி கொள்ள வேண்டாம். இந்த தாயானவளின் பிள்ளை அல்லவா நீ? வேறு யாருடைய பேச்சிற்கும் மயங்க வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது. என் பிள்ளையே, உனக்கு நான் ஒரு வரத்தை தருவதோடு மட்டுமல்லாமல் என்னுடைய குழந்தையின் பிள்ளை செல்வத்திற்கு நல்ல எதிர்காலம் அமையும்படி நான் ஆசீர்வாதம் செய்கின்றேன். உன்னுடைய இல்லத்தில் இனிமேல் உனக்கு எந்த கஷ்டங்களும் வராது. அதற்கு நானே பொறுப்பாக இருக்கின்றேன். என் குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.